யூ மினிட்ஸ் சார் இந்த மாதம் கார்த்திகை மாதம் என்பது மாவீரர்களுடைய குருதியால் நினைந்த மண்ணை மண் அந்த மண்ணை எங்களுடைய மலை தன்னால் முழு முடிந்த வரைக்கும் கழுவுகின்ற மாதம் இப்போது யாழ்ப்பாணத்திலே மழை படுமோசமாக பெய்து கொண்டிருக்கிறது எங்களுடைய தெய்வங்களுடைய வித்துடல்கள் அங்கே இப்போது குளிர்விக்கப்பட்டு கொண்டிருக்கிறது இன்றைய தினம் தமிழினத்திற்காக தன்னுயிர் தந்த தியாக சிறகுகள் எதிரிகளால் அவர்கள் தோற்கடிக்கப்படவில்லை அவர்கள் எண்ணத்தை எரியூட்ட தூண்டுகிறார்கள் மாவீரர்கள் கல்லறையில் புதைக்கப்படவில்லை எங்களின் கனவுகளில் விதைக்கப்படுகிறார்கள் என்ற உசாய் மணியினுடைய கவிதையோடு இந்த ஸ்பீச்சை ஆரம்பிக்கலாம் என்று நான் நினைக்கிறேன் எனக்கு மிகவும் கவலையான விடயம் நான் ஒரு தமிழனாக இருந்து கொண்டும் சிங்கள மக்களால் அதிகமாக இன்று வரை நேசிக்கப்படுகின்ற ஒரு தமிழனாக இந்த பா பாராளுமன்றத்தில் இருக்கிறேன்ட்டு நான் பெருமைப்படுகிறேன் என்றால் நான் மனத்தில் பட்டவற்றை பட்டவற்றை நேரடியாக்கதை பதுக்கு இன்றைய தினம் எங்களுடைய முந்நூற்றி இருபத்தி மூன்று கண்டெய்னர் கல்லர் என்று சொல்லப்படுகின்ற ஒருவர் உங்களுக்கு தெரியும் யாரெண்டு இன்றைய தினம் வந்து சொல்லியிருக்கிறார் தேசிய தலைவரும் நாற்பத்தி நாலாயிரம் போராளிகளும் வடக்கு மாகாணத்தில் குடுவித்தார்கள் என்ற ஒரு கதையொன்றை இன்றைக்கு சிங்களத்தில் சொல்லி இருக்கிறார் இவர் சிங்களத்தில் சொல்லி தப்பிக்கலாம் நினைக்கிறார் ஆனால் சிங்களமும் தமிழும் சரளமாக பேச தெரிந்த எனக்கு அது விளங்கினது அதனுடைய வீடியோவை நீங்கள் பார்ப்பீர்கள் வெகு விரைவில் மிகவும் கவலையாக என்றால் இவர்கள் சொல்லி கொண்டு வந்தவர்கள் எப்படி நாங்கள் எல்லாம் சிங்கள பிரபாகரன் என்று சொல்லி கொண்டு வந்தவர்கள் தான் இந்த நாயக்கத்தினுடைய அரசாங்கம் எங்களுடைய மக்களும் அப்படியே பொய்களை என்று நம்புகின்ற ஒரு சமூகத்தை சேர்ந்தவர்கள் நாங்கள் ஆகவே எங்களுடைய சமூகம் அள்ளுகொள்ளையாக நம்பியது இதுக்குமோ சிலவில்லை இவருமே போராட்டத்தை நோக்கி போராடியவர் என்று நினைத்து எங்களுடைய சமூகம் விட்ட வரலாற்று தவறு இந்த என்பிபி அரசாங்கத்துக்கு வாக்கு போட்டது ஆனால் இன்றைய தினம் சிங்களத்திலே எங்களுடைய தேசிய தலைவர் வடக்கு கிழக்கை ஆண்ட போது ஒரு சிங்களவன் ஒரு சிங்களவன் அவன் தன்னுடைய ஒரு போட் கூட வரையலாது அடிச்சு புதைச்சு நாங்கள் அந்த கடல்ல அந்த கடல்ல குடுவித்தேன் சொல்ல ஒரு தமிழ் மனுஷனா வெக்கப்படுறேன் ஒரு தமிழனா என்னுடைய வடக்கு மாநிலத்தில இருந்து போட்டப்பட்ட ஒவ்வொரு வாக்குக்கும் இந்த பிமல் ரந்தாயகருடைய நெஞ்செல்லாம் எரியுது நான் உங்களுடைய போர் வீரர்களை நீங்கள் செபலியோ என்று சொல்லுகின்ற போது ரணவிருவோ என்று சொன்ன தமிழன் நான் ஏனென்றால் ஆயுதம் ஏறி என்னோட இருக்கிறார்கள் ஆயுதம் ஏந்தி போராடியவர்கள் ஆயுதம் ஏந்தி போராடியவர்கள் உயிரை துச்சமாக மதித்த தெய்வம் அதற்கு மேலே ஆனால் வெக்கமாக இருக்கிறது ஒரு கூட்டம் ஒரு கூட்டம் வந்து சொல்லுமாக இருந்தால் என்னுடைய தேசிய தலைவரே என்னுடைய தேசிய தலைவர் போராட்டவாதி என்று தான் கவலையா இருக்கு நீங்களும் போராடின சமூகம் உங்களுடைய ஆயுதம் தூக்கி ஆயிரம் பேர் இருக்கிறீர்கள் தமிழ் மக்கள் உங்களை வடக்கு மாநிலத்தில் பார்த்துக் கொள்வார்கள் நீங்கள் சுட போவது ராமநாத அச்சுனாவை அது எனக்கு நன்றாகவே தெரியும் இன்று வரைக்கும் இன்றைக்கு கூட செக்யூரிட்டி ரிஸ்க் என்று சொல்லி அறிவித்திருக்கிறார்கள் எனக்கு அது பிரச்சனை இல்லை ஆனால் மிகவும் கவலையா இருக்கு நீங்கள் யாராரை குரல் இல்லாத ஒரு இனத்தை ஒரு தமிழ் பேசுகின்ற குரல் இல்லாத இனத்தை நீங்கள் அடக்குகிறீர்கள் என்று நினைக்கும் போது மிக வெக்கமாக இருக்கிறது நாங்கள் இனவாதம் மினவாத மினவாதம் இல்லை என்று இன்று வரைக்கும் இதில் இருக்கிற எதிர்க்கட்சியில் இருக்கிற பாராளுமன்ற உறுப்பினராக தமிழனா இருந்தாலும் சரி முஸ்லீமா இருந்தாலும் நீங்கள் பால் உடித்து வளர்ந்த குழந்தையா இருந்தால் நாய் பால் குடிக்காமல் உங்களுடைய அம்மாவினுடைய பாலை குடித்து வளர்ந்தவனாக இருந்தால் புத்தளத்திலே மக்கள் தினமும் அழுகிறார்கள் திருவோணமையிலே மக்கள் அழுகிறார்கள் நான் ஜாழ்ப்பாணத்தில் வந்தவன் நான் ஜாழ்ப்பாணத்தை பற்றி தான் கதைக்கோடும் என்றோ ஒரு நாள் என்றோ ஒரு நாள் நான் சகல இனத்தை பற்றி கதைப்பேன் இன்றும் என்னால் சிங்கள மண்ணில் போய் வாழ முடியும் ஆனால் உங்கள் ஒருவர் நாள் வந்து வடக்கு மாநிலத்தில் வாழ முடியும் அயலாது ஏனென்றால் நீங்கள் முழு இனவாதியால் வெக்கப்படுகிற என்னுடைய தேசிய தலைவர் நீங்கள் ஒரு குடுவியாபாரி என்று சொன்னதுக்கு இந்த இந்த முகத்தோட ஜாழ்ப்பாணம் வருவீர்கள் சொல்லுகிறீர்கள் இதுல இருக்கிற ரெண்டு ஓடினம் தீவிர அமைத்து கடல் அமைச்சர் எழும்பி ஓடுறார் விமல்ராஜ் நாயக்கர் எழும்பி ஓடுறார் வெக்கமா இல்லையா நீங்க ஒரு ஒரு ஆயுதம் ஏந்தி போராடிய இது வந்து யாருக்கு அவமானம் என்றா ரோகண விஜய் வீரர் என்ற ஒரு பெரும் தலைவருக்குரிய அவமானம் இது அவர் கொண்டே இந்த கனத்த மயானத்தில் எரிக்கப்படும் போது உங்கள மாதிரி எல்லாம் வந்து காருக்கும் பஸ்ஸுக்கும் ஓடித்திருவாங்க நினைச்சிருந்தா அந்த மனுஷன் போய் எங்கேயாவது வெளிநாட்டில் வாழ்ந்துருக்கும் உங்களை மாதிரியான மனுஷர்கள் வந்து இந்த பாராளுமன்றத்தில் ரோகண விஜயவீரருடைய பேரை கெடுப்பீர்கள் தெரிஞ்சிருந்தா அந்த மனுஷன் பிள்ளை ஊட்டியரோட போய் வேற எங்கேயாவது வாழ்ந்திருக்கு அப்படிப்பட்ட கேவலமான வெக்கமா இல்லையா உங்களுக்கு ஒரு கணம் ஜோதி பாருங்கோ ஒரு இனத்தை காத்த தமிழன் ஒரு இனத்தை காத்த காக்க போராடிய தேசிய தலைவர் வேலுமலை பிரவார் இந்த வரைக்கும் ஒரே ஒரு தமிழன் நாடுகள் என்று சொல்லிக் கொண்டிருக்கிறேன் எனக்கு என்னுடைய தலைவன் கடவுள் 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 நீங்கள் என்னை சுட்டாலும் கொன்றாலும் புதைத்தாலும் என் சாம்பல் எழும்பி சொல்லும் என்னுடைய தேசிய தலைவர் வெக்கமா இல்லையாடா உங்களுக்கு எங்களுடைய வாக்கள் ஆணை பாராளுமன்றம் வந்து நீங்கள் வடக்கு மாடு என்னுடைய தலைவரை குடுவித்தவன் என்று சொல்ல உங்களுக்கு மனம் பெறுது கொஞ்சம் ஜோதிச்சு பாருங்க அந்த புத்தளத்திலே கூண்டே குப்பையை போடுறீங்க என்ன சேசல் கொழும்புல இருக்கிற என்ன சேசல் கொப்பையை கொண்டு அந்த புக்களம் புத்தளை மக்களுக்கு போடுறீங்க புத்தளத்துல இருந்து வந்திருக்க ரம்பி இந்த ஆறாவது ஒரு தமிழன் ஒரு முஸ்லிம் தமிழ் பேசுகின்ற ஆறாவது சொல்லேலமா புத்தளத்துல குப்பைய போட வேண்டாம் என்ன அரசாங்கத்துக்கு நான் தமிழனாக இருக்க ஆசை பண்றேன் நான் ஒரு நான் தமிழ் பேசுகின்ற முஸ்லிம் இனத்தை என்னுடைய தேசிய தலைவர் ரெண்டோ ஒரு நாள் பாதுகாப்பாக வடக்கு மாநிலத்துல இருந்து வெளியேற்றி இருந்தால் அது நீங்கள் பிழை என்று நினைத்தால் அதற்காக மன்னிப்பு கேட்கறதுக்கு நான் தயாராக இருக்கிறேன் உங்களுக்கு விருப்பமாக இருந்தால் என்னை கொள்ளுங்கள் நான் அதை சிங்காரத்திலையும் நான் அவசரப்பட வேண்டாம் அதைவிட விட இருந்து வந்த பாராளுமன்ற உறுப்பினர்கள் யாரா இருக்கிறீங்களா ஒருத்தரை ஒருத்தர இருக்கிறீங்களா எங்க உங்களுடைய அருள் ஏமச்சந்திர அடே எங்களுடைய இனம் பாவம் நாங்கள் என்ன பாவம் செய்த நாங்கள் உங்களுக்கு நாங்கள் ஆயுதம் எடுத்து போராடியது நீங்கள் எங்களை அடி கேட்க நாங்கள் ஆயுதம் எடுத்து போராடியது நாங்கள் ஆயுதம் எடுத்து எங்களுடைய தமிழம் என்ற நாட்டை முப்பது வருடமாக கட்டியது நீங்கள் எங்களை கேம்பஸுக்கு போடாமல் டிஸ்ட்ரிக்ட் நீங்கள் ரவுண்டை பண்ணி நீங்கள் டிஸ்ட்ரிக்ட் கொண்டு வந்த போது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருந்து எனக்கு வரலாறு தெரியாது வரலாறு தெரிந்தவர்களுடைய பிள்ளைகள் பக்கத்தில் இருக்கிறார்கள் இன்று வெக்கமே இல்லாமல் கஜேந்திரகுமார் பொன்னம்பலத்தினுடைய பேரை உச்சரித்து எங்களுடைய பிமல் ரத்னக சொல்றார் வடக்கு மாநிலத்தில் இருக்கிறவன் முழுக்க இனவாதி என்று நாங்கள் இனவாதி இல்லை நீங்கள் கட்டினது கோயில் என்னுடைய நான் அவர் நாள் எங்களுடைய கேந்திர மேல பொண்ணு கூட சண்டை பிடிச்சேன் நான் இந்த வரைக்கும் சண்டை பிடிக்கிறேன் உங்களுடைய உங்களுடைய கோயிலை கட்டினது முழு தவறு என்றால் அது என்னுடைய உறவுகள் இருக்கிற ஒரு காணியில் ஆனால் நான் சொல்றேன் என்ன மினவாதம் போய் நான் கேந்திர நிப்பாட்டுவோம் ஆனால் இப்போது நினைக்கும் போது சரி சரி படுகிறது அவர்கள் செய்கிறவே இல்லை என்றால் அவர்கள் இருபது முப்பது வருஷம் அரசியலில் இருந்தவர்கள் அவர்களுக்கு நன்றாக தெரியும் இந்த பேரினவாத அரசாங்கம் என்ன செஞ்சாலும் மாறாதன்று ஆனால் அரசியலுக்கு வருகின்ற போது நான் என்ன யோசிக்கிறேன் ஓகே இதோ நிப்பாட்டுவோம் இதுக்கு மேலே வேண்டாம் சிங்களத்திலே கதப்பம் தமிழ்லேயே கதப்பம் இதை நிப்பாட்டு வெக்கமாக இருக்கு இங்கே சோறாடா சாப்பிட்றீங்க வலக்கையாலே சாப்பிட்றீங்க உங்கள்கிட்ட கேட்குறேன் தயவு செய்து இடக்கையால் சாப்பிடுங்கிற அண்டையில இருந்து வெக்கமாக சரி பரவாயில்ல அதுக்கு பிறகு பார்ப்போம் இந்த ஈஸ்டர் அட்டாக் ஈஸ்டர் அட்டாக் அந்நியாயமான முஸ்லீம் சமூகம் அந்த சமூகம் என்ன செஞ்சது அது கண்டு ஒரு தனிய ஒரு கலாச்சாரம் இருக்கிறது பிள்ளையா அவங்களுக்கு ஒரு வரலாறு ஒன்று இருக்கிறது பிள்ளையா அவங்களுக்கு காலம் காலமாக தமிழடை முஸ்லீமை நீங்கள் என்ன செய்றீங்க போட்டு அடி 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 அண்டு அடித்து கடைசியாக எங்களுக்கு இல்லை முஸ்லீம் இனத்தில் கூட்டி ஆயுதத்தை கொடுத்தியல் எங்களுக்கு உண்டு எங்கள்ட்ட தந்தியல் முஸ்லீம் இனத்துக்கு உண்டு கடைசியாக ஒரே இனம் பேசுகிற ரெண்டு முஸ்லீம் இனம் நாங்கள் அடிபடுறோம் ஆனால் நீங்கள் என்ன செய்கிறீங்க சத்தமே இல்லாமல் கிண்ணியா எங்கே கிண்ணியாக எடுக்கிறீங்க அதுக்கு பிறகு பார்த்தா திருவோணமலையில் கொண்டு போய் புத்தர்வியால் வைக்கிறீங்க சும்மா ஒரு பேச்சுக்கு கேட்குறேன் இல்லை தெரியாமல் கேட்குறேன் இந்த நடுவில் ஒரு பிள்ளையாரசியில் வச்சா சும்மா இருப்பீங்களா நான் இதை கேட்குறேன் அடே நீங்கள் என்ன அடிச்சு கொள்ளுவீங்களா இரண்டு அவங்களோட மனசில் இருக்கிற வரி நீங்கள் சிங்களவன் என்ற வரி நான் நாளை கொண்டு பாராளுமன்றத்துக்கு முன்னால் ஒரு புத்தரசில் எடுத்து போட்டு நான் ஒரு பிள்ளையாரசிலே வைக்கிறேன் உங்களால் முடியுமா வைக்க விட ஏனென்றால் திரும்ப திரும்ப அடிக்கிறீர்கள் நாங்களும் பார்க்குறோம் ஆனால் நாங்கள் ஒன்று மட்டும் சொல்கிறேன் கடைசி தமிழன் பால் குடிச்ச கடைசி தமிழ் இருக்கும் வரைக்கும் வடக்கு மாநிலத்தில் ஒரு ஓட்டு உங்களுக்கு விழாது பகது வீட்டுக்கு ஆளு பகது வீட்டுக்கு பிறந்தவனால மட்டும்தான் உங்களுக்கு ஓட் போடு வெக்கமே இருக்கு வெக்கமே இருக்கு உங்களை எல்லாம் எங்க ரஜீவன் அங்கு எங்க இளங்குபர நம்பி எங்க ஒவ்வொரு தமிழ் எங்க பைசால் எங்க ஒரு வசனம் கதை கேளுமா உங்களால் ஒரு வசனம் கதை கேளுமா நான் தமிழ் பால் குடித்து வந்தவன் ஆனால் முஸ்லீம் எனக்கு என்னுடைய ரத்தம் நீங்கள் என்ன சொன்னாலும் நான் ஒவ்வொரு முஸ்லீமுக்கானும் அடிபடுவேன் என்றால் என்னுடைய தேசிய தலைவர் ரெண்டாவது ஒரு நாள் நினைத்து விட்ட புலையோ நினைக்காமல் விட்ட புலையோ அந்த புழையை திருத்துறதுக்கு எனக்கு கற்று இருக்கு இவ்வளோத்தையும் நான் சொல்ல ஆசைப்படுறேன் ஹரி ஜங்காப்பி போட்ட கதாகரன் மத்தவ வினாடி பார்த்தீங்கன்னா மா போட்ட கதாகரன் உங்களோட பார்த்தீங்கன்னா சிங்களின்னே உமை இண்டோ ஏகாண்டிமா பாப்பி சிரிக்கில மாம்பா என்னனே பட்டாங்கண்ணா பாட்டாங்கண்ண உ පිළිම වන්දනාව කටවාන ඉන්දගෝස සේකවන කටවා ඉවානේ පිළිම වන්දනාව ගෝත්‍රික ගෝත්‍රික ගිල කියපු මිනිස් සෝකොල්. ඕගොල්ල කිව්වේ සැබල න විරුන්ට සබටිය ඕගොල්ොග පෙනනිිවෙන්නේ මරුණේ ඒ මිනස්ස ඕකගල්ො වර මටන මරුණේ අතරම මේ ජාදවාද කතා කරන්න ම හබේ සන්ද ල ල දක්ුණේ. ాాా ప నే మా అత ా మం ా ింగల ాడ ిర్త తారన మ్ ాా కార కా మం అ క ి ింగల ాా పు కర ాు త ాాా. මලබිලාට සිංහලතාක කියර දෙන්න ඕනේ සිංහල අත්‍ර මේ කර ෝනේ. අත්තර මේ කරඩන් මේ මේ පුදකලයන්ට අපිගෙන කියර දෙවා සේරන්නෑ. අපි මේල රඩුවඩම ඇිලති. අපික පපේතින හැක්ුම අදයිකදවස මංගේල සපාතය කතා කාම්ර අඩුව සපාය කවා දන්නවා. ේ ඒ දුක ඒ දුකාව දර්මලම්පිගනකුඩුව ොල කන්නවට මං IPූ වනක ගිය. IP කියල ග න දැම තනක දවරම හේ මක් දවස් ටේ විටවාාරවා. ඒත්තර මොල්ල දමල මිනාව කොච්චර කොච්චර පලයාට ද දර ට ම කිය ලි ට ි ම ද මට දන්න ොබල ඉට පසේ ගයින් හට අංගරන තොබල ඉ න දේ කියල න්න ොබල අප ල ට ටවා ි ොට දන්න කියල. ப பலாம். அப்ப அவனகள் மரண்ட கபத்தின. ம இ ්‍රபக்ர மரண் ්‍රபக்ரண். ொ மருவ மருவாகிலாம் තාகண்ணும் அணங. அப்ப த பர டம மினி மரண்ட கபத்தின மா மரண்டு. හ விவா ද சந்த. ம் கொ ஒச்ச ஆதி ஆது. ஆ ப பா ப ட்ட கொச்ச . யே. පොලිේයට ැව්වා කවුරු ඇරි එතකොට එයාත අදවදේ කිසි දෙයක් බලන්න ඔබයි ජලෝලඉ කෙනැවත්වක කිය කො පොලිස් ර ම ට්‍රවසර් නේදා තින්නේ ප්‍රවස නේදා තින්නේ දිකන්ඩා අතින්නන්නේ ලජ්ජ නැද්ද මේ බලන්ටකෝ ో ొచ్ర ిచ్చ సింగ తా ప స పతపత పోతప ా్ా క్కల ల రప ి మ ాా క పతలి ిాిా ద . කෞව මේ රණවවිර ෝක්කමටික කුඩු මේ අප ඒප කිවුණන මෙත් මෙතතුමත් ඉවරේ ම කිවුණ අප කියන්නේ ගොඩක් පිරිස ඒ රක්ෂාව තම උතුර කරන්න කියලා ඒක නවතන්න කියෙලාබයි යින ඇැතිර හතම දැම් කලින් ගෙනාව මේ තුමාලා මේ වාහනයෙන් කුඩු. දගේෙන්න හලාගගේ ොක්කගක්වුේ ඇමතිතර හ ලජවෙන් ගෝනේ ඔගොලු අේ විශවාසර ඒ විශවාස තාම තියනවා අපැයි ඒේවිතියට ගියවත් මඟතනේ තවක් පොඩිකාලේ ල පලිම චද යන් ේ මගේගත විවාතකර පා කිය අන පොට ඉස්තල බලන්නකු මංගෝලට මේම වයිර කතාකරග නි හ ව. මගේ මගේ කතක කන මිනිස්සුන්ගේ පොප් තින විය යිර ඕකුල්ලොම කටයවෙල ගෙනවා මච පොට්ට කතා කරක නවත්ද බන් අපිට වදිනවා කියලා තවයි කැන කැල කිවා මච හෝම කතා කරන්න බ ඩි ප පිනිසු කියල ැබයි යරුො ම ඇත කිය ොල බ මරල දාලා ච්චල දැන්මත් හැයිද තවත්තමල මනිියැවිල්ල ෙමකොඩට කතා කරන්නේ ම මේ ඇත්තරම පොප හිතන් රිදවලම මේ කතා කරන්නේ තැන්ක කොඩබල් ශාන්‍යයන් රාමනාචන් .